ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷம் அன்று சிவபெருமானை வந்து வழிபடும் போது வந்து நம்ம வந்து இந்த இரண்டு பொருட்களையும் நம்ம வாங்கி கொடுத்தா நம் வாழ்வில் உள்ள கடன் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நம்மளுடைய வாழ்க்கை வந்து செல்வ சுபிக்ஷமாக இருக்கும். நம்ம அப்படி எந்த இரண்டு பொருட்களையும் நம்ம சிவபெருமானுக்கு வந்து பிரதோஷம் அன்னைக்கு வாங்கி கொடுக்க சொல்லிட்டு தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வந்து யாரும் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே சிவபெருமானை வழிபடுவதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதோஷம் அன்று வந்து முழுமையாக விரதம் இருந்து சிவபெருமானை தரிசனம் செய்வதன் மூலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். பிள்ளை வரம் வேண்டி கேட்பவர்களுக்கும் குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். வறுமை நம்மை விட்டு நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும். தீராத நோய் தீரும். சகல காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். பிரதோஷ நாளன்று அதிகாலையில் எழும்பி குளித்துவிட்டு சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு நீங்கள் வந்து விரதத்தை இருக்க வந்து ஆரம்பிக்கலாம். கோவிலுக்கு சென்று விரதம் இருக்க முடிந்தவர்கள் வந்து கோவிலுக்கு சென்று வந்து விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கும்போது வந்து சிவபெருமானுடைய நாமங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து பாராயணம் பண்ணிகிட்டே இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு சிவபெருமானுடைய பாடல்கள் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் ஓம் நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே ஓம் நமச்சிவாய் என்றே சிவபெருமானுடைய மந்திரங்களை வந்து நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படி வந்து நீங்கள் வந்து சிவபெருமானுடைய மந்திரத்தை சொல்வதால் வந்து சிவபெருமானின் ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் நம்மளுடைய தீராத கடன் தீர வந்து பிரதோஷம் அன்று வந்து சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான திருநீறு மற்றும் அரச இலை குச்சிகளை வந்து தானம் கொடுக்கணும். தன்னுடைய உடல் முழுவதும் பூசிக்கொண்டு இருக்கின்ற திருநீறு தான் சிவபெருமானின் சொத்து. இப்படி சிவபெருமான் ஆலயங்களில் பிரசாதமாக கொடுக்கப்படும் திருநீரை நாம் வந்து அஞ்சே தினம் வந்து தானம் கொடுப்பதன் மூலம் நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்மளை விட்டு நீங்கும். மேலும் மும்மூர்த்திகள் வாசம் செய்யக்கூடிய அரச இலை குச்சிகளை வந்து ஹோமத்திற்காக நாம் அஞ்சே தினங்களில் நாம் வந்து தானம் கொடுப்பதன் மூலம் நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சிக்கல்கள், நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்னல்கள், நம் வாழ்க்கையில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவத்தின் விளைவாக இப்பிறவியில் நாம் அனுபவிக்கின்ற துன்பங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். பிரதோஷ நாள் அன்று அன்றைய நாள் முழுவதும் சிவபெருமானை வந்து வழிபடுவது வந்து மிகவும் சிறப்பு. அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த ரெண்டு பொருளை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் சிவபெருமானுக்கு தானமாக கொடுங்கள். உங்களுடைய கடன்கள் அனைத்தும் நிச்சயமாக நீங்கி உங்களுடைய வாழ்வில் வந்து ஒரு ஒளி மையத்தை வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக காண்பீர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நேரத்தில் வந்து பிரதோஷ சிவபெருமான் ஆலயத்தில் வந்து 4:30 மணி முதல் 6 மணி வரை தான் வந்து காலத்தில் தான் வந்து சிவபெருமானுக்கு வந்து பிரதோஷ கால பூஜை வந்து நடக்கும். அந்த பிரதோஷ கால பூஜையின் போது நீங்கள் வந்து கட்டாயமாக சிவபெருமான் ஆலயத்தில் இருக்க வேண்டும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாளன்று பிரதோஷ வேளையில் சிவபெருமானை தரிசனம் செய்வதற்கு பிரம்மா, விஷ்ணு மற்றும் 3 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் அங்கே தான் இருப்பாங்க சிவபெருமானை தரிசனம் செய்வதற்காக. நம்ம வந்து அந்த நேரத்தில் வந்து சிவபெருமான் ஆலயத்தில் இருந்தால் வந்து அந்த முனிவர்கள், ரிஷிகள், 3 முக்கோடி தேவர்களும் வந்து நம்மளை பார்ப்பாங்க. அப்போ வந்து அவங்களுடைய பார்வை வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ அதனால் வந்து நம்மளுடைய பரிபூரண ஆசீர்வாதம் வந்து நமக்கு வந்து நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா சிவபெருமானை வந்து அபிஷேக பிரியர் என்று சொல்லுவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்ச அபிஷேக பொருட்களையும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். முக்கியமாக இந்த 2 பொருட்களை விபு திருநீறு மற்றும் அரசேல குச்சிகளை வந்து கண்டிப்பாக வாங்கி கொடுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ எல்லாரும் பார்த்தவங்க கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த பதிவில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய கடன்கள் எல்லாத்தையும் தீர்றதுக்காக பிரதோஷம் வந்து சிவபெருமானுக்கு என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தான் நம்ம இந்த பதிவில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.